டைம் பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா மணி ஆறு ஆகுதுங்க. எல்லாமே பேக் பண்ணி பக்காவாக பண்ணிட்டோம், பண்ணி முடிச்சிட்டோம், கிளம்பிட்டோம், அவ்வளோதான். ஏன்னா ரூமெல்லாம் பாருங்களேன், எல்லாத்தையும் பேக் பண்ணி பேக்லாம் வச்சாச்சு விட்டு இனி அவ்வளோதான். ரூம் எல்லாத்தையும் பக்காவாக செட் பண்ணிட்டோம், எல்லாமே எடுத்துட்டோம். பாருங்களேன், இதாங்க உங்கள் ரெஸ்ட் ரூமு. இதான் நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டே பண்ண ரூமு. ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டே பண்ண ரூமு. ரூமை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு வாடகை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி வந்து நானூறுரூபா. இப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா பேசி முடிச்சிட்டாங்க. அது ரெண்டு ஒரு ஒரு டே ஒரு நைட்டு தான் அங்கே ஸ்டே பண்ணீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே நீ கிளம்ப வேண்டியதான். டைம் பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆகுது. நமக்கு அங்கே வந்து ஏழு மணிக்கு வந்து பஸ் எடுப்பாங்க. போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான், பத்து வருஷம் பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் தான் ஆகும் போகிறதுக்கு. கொஞ்சம் வாக்கன் டிஸ்டன்ஸ் தான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிடுவோம். ப நான் எப்போ எடுப்பாங்களே தெரியாது. சப்போஸ் அங்கே போய் ஏதாவது வாங்குறதெல்லாம் வாங்கிக்கலாம். நான் நேற்றே நேற்றுக்கே வந்து ஃபுட்டெல்லாம் வாங்கி வச்சுட்டோம் ஆல்ரெடி. பனானா வாங்கணும், ஆப்பிள் வாங்கணும், அது இல்லாமல் கொஞ்சம் ப்ரெட்டு வாங்கி வச்சுருக்கோம். சாப் போகிற வழி சாப்பிட்றதுக்கு. சப்போஸ் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? சப்போஸ் நம்ம பசிக்கும் போது எமர்ஜென்சி சாப்பிடலாம்ல, அதுதான் வாங்கி வச்சுருந்தாங்க. வேறு எதுவும் இல்லை. வாய்ஸ் தான் ரொம்ப அது ஒரு மாதிரியாக இருக்குது, கடை கடன்னு ஆயிடுச்சு கிளைமேட்டுக்கு. அது இல்லாமல் இன்னும் அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். எல்லாம் எடுத்துட்டோம். ஒன்ஸ் ஒரு செக்கிங் இதெல்லாம் இல்லை. இங்கே ஏன்னா ஒரு வாட்டி நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் ரூமில். இதில் இதுலேயும் இல்லை. ஓகே ஓகேங்க, அப்படியே கிளம்ப வேண்டியது. ஏன்னா எவ்வளோ வாட்டி ஏன் செக் பண்ணுறேன்னா ஒரு வாட்டி நாங்கள் மிஸ் பண்ணோம், அதனால தான். போன வாட்டி வரும்போது திங்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டோம், மிஸ் பண்ணிட்டேன். வாட்ச் வந்து மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் ஆகலை, மறந்து வச்சுட்டு வந்தேன். இப்போ மிஸ் ஆயிடுச்சு நான் சொல்கிறது. சரி, அதனால தான் எல்லாம் கிளியராக ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கிளியராக செக் பண்ணிட்டு கீழே இறங்க வேண்டியதாக இருக்குது. யாரும் எதுவும் இல்லை. ஓகே, நீ அப்படியே பொடிநடையாக நடந்து போக வேண்டியதாங்க நம்மளோட லேக்கு. சட்டர் பார்த்தீங்களா, ஆஃப் சட்டர் தான் இருக்குது, ஓப்பனில்.
பயங்கர டைட்.
ஆ
உப்பு பயங்கர டைட்.
உட்காரு. ஆனால் காலங்காலத்தில் ஒரு சிறப்பான சம்பவம் ஆச்சுங்க. ஏன்னா வந்து தண்ணி இல்லை, கொஞ்சம் போல் தண்ணி இருந்துச்சு, அதை வச்சு சமாளிச்சிட்டோம். அப்படியே வந்து கிளம்ப வேண்டியதுதான். நான் கிளம்பல, கிளம்பிட்டோம், நடந்து போயிட்டுருக்கோம். வந்து குளிச்சா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், குளிக்கல அதனால். பட் இங்கே கிளைமேட்டுக்கு குளிச்சணும்னு இல்லை, அத்தனை அவ்வளோ வெயிலெல்லாம் இல்லைங்க. நீங்கள் யாராவது வந்து ஸ்ரீநகர் வரணும் வரதா இருந்தால் இந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா இங்கே வந்து கார்டன் நிறைய இருக்குது. அதே மாதிரி லேக், இந்த ரெண்டும் தான் ஓகேவா. கார்டனும் லேக்கும் தான் இந்த ரெண்டும் மெயினான விஷயம். இங்கே நீங்கள் இந்த இந்த மாதிரி இங்கே லேக்கு ரொம்ப பிடிக்கும், நான் போட்டிங் வந்து ரொம்ப போவேன், போட்டிங் எனக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி லைக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் வாங்க. அது இல்லாமல் வந்து இது பொட்டானிக்கல் கார்டன் நிறைய இருக்குது. ஃபேமிலியாக வந்தால் இங்கே அதை எல்லாம் போகிறாங்க. கார்டன்ஸ் நிறைய இருக்குது இங்கே, ஏகப்பட்ட கார்டன் இருக்குது. கார்டன் வரதா மெயினாக வந்து சீசன் டைம் வரணும், பூ பூக்கும்ல அந்த டைம் பார்த்து கவனமாக வரணும். அந்த டைம் தான் வந்து எல்லாம் ஓப்பனில் இருக்கும். ஆனால் அந்த டைம் வந்தால் தான் உங்களுக்கு அந்த பூவெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்க செம்மையாக இருக்கும். அந்த பூவெல்லாம் பூ தூரிக்கும் போது. இல்லைன்னா பூவெல்லாம் இருக்காது, வெறும் செடி மட்டும் தான் இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதனால தான் அதனால் அந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் வாங்க, உங்களுக்கு தரமான பிளேஸாக இருக்கும், இது பெஸ்ட்டு பிளேஸாக இருக்கும். அதில் எனக்கு வந்து நிறைய இந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா இங்கே வந்து அந்த மாதிரி பிளேஸ் ஒரு சில பிளேஸ் தான் இருக்குது, ரெண்டு மூணு பிளேஸ் தான் ஓகேங்களா. அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் உங்கள் வாரதும் வரதும் உங்கள் இங்கே வந்து நீங்கள் சிம் கார்டு வந்து நீங்கள் ஊர்லேருந்து சப்போஸ் இதை பிஎஸ்என்எல் சிம்மு நான் ஊரில் இது வாங்கிட்டு வரேன், டவர் எங்கே எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நினச்சி வந்தீங்கன்னா இங்கே வந்து டவர் இருக்கும், ஃபோன் பேசலாம். பட் நெட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நெட்டெல்லாம் அவ்வளோவா ஸ்பீட் இருக்காது, ஒன்லி டூ ஜி ஸ்பீட் தான். இங்கே வந்து நெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பீடாக இருக்குது பார்த்தீங்கன்னா ஒன்று ஏர்டெல்லு, இன்னொன்று வந்து ஜியோ. இந்த ரெண்டும் தான். இந்த ரெண்டும் வந்து செம ஸ்பீடாக இருக்கும். நெட்டும் வந்து வேறு லெவல் ஸ்பீடு. ஃபைவ் ஜி இருக்குது, ஃபோர் ஜி இருக்குது, ஃபைவ் ஜி இருக்குங்க. அதனால் உங்களுக்கு நெட்டு பொறுத்த வரைக்கும் செம ஸ்பீடாக இருக்கும். பட் வோடஃபோன்லாம் இங்கே வந்து வாங்காதீங்க, அவ்வளோலாம் ஸ்பீடெல்லாம் இருக்காது. இங்கே விசாரிச்ச வரைக்கும் நான் வந்து இங்கே நாங்கள் ஏன் சொல்கிறேன்னா, நான் ஆல்ரெடி ஒரு பிஎஸ்என்எல் சிம் கார்டு வாங்கினேன், வாங்கி வச்சுருந்தோம் போஸ்ட்பெய்டு. பட் இங்கே வந்து வாங்க முடியுமான்னு தெரில.
ஆனால் இங்கே வந்து பார்த்தா அந்த சிம் கார்டு ஒர்க் ஆகுது, கால் போகுது, நெட்டெல்லாம் யூஸ் பண்ண முடியலை எங்களால். அதனால் ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு. சரி, அதனால தான் வந்து பிளானை மாற்றி நாங்கள் இங்கே வந்து சிம் கார்டை வாங்கிட்டோம். சிம் கார்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூபா, ஒன் மந்த் பிளா plan, one point five G B வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டேஸ் வேலிடிட்டி தான் வரும் உங்களுக்கு, சரிங்களா? ப்ரீபெய்ட் தான் வாங்கிட்டோம் நாங்கள், ப்ரீபெய்டாக வாங்கிட்டோம். லோக்கல் ப்ரூஃபெல்லாம் கேட்கல. நம்ம ஆதார் கார்டு இருக்குல்ல, ஆதார் கார்டை கொடுத்துட்டோம். பத்து நிமிஷம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். பத்து நிமிஷம் ஆக்டிவேஷன் பண்ணி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. நம்ம ஊர்லலாம் வந்து என்ன சொன்னால் சொல்லுவாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் ஆக்டிவேஷன் ஆகுறது. இங்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு ஆக்டிவேஷன் பக்காவாக பண்ணி கொடுத்துட்டாங்க உடனே. அதனால இதை மட்டும் பார்த்துக்கோங்க.
ശ്രീനഗർ ആ ശ്രീനഗർ പിന്നെ നല്ല ഡിസംബർ ജനുവരിയിലൊക്കെ വന്ന ആ ക്ലൈമറ്റ്
ஆ.
അതൊക്കെ കൊള്ളായി. ആ പിന്നെ സ്നോഫോളൊക്കെ കാണാം. അല്ലാതെ ഈ സമയത്തൊക്കെ വന്നാൽ ഊട്ടി പോണ പോലെ ഫീൽ ചെയ്യും. ഡിഫറെന്റ് ഫുഡ് ഫുഡിന്റെ പറ, കാവേരി കാര്യം പറ.